விழுவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏவாக தேர்வான விஜயதாரணி இந்த முறை எம்பி சீட்டு கேட்டு மேலிடம் மறுப்பு தெரிவித்துள்ளது. பாஜகவில் யாருடனும் நான் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று கூறியிருந்தார். இன்று இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தெரிவித்தார். ஆனால் பாஜகவில் இணைய உள்ளதாக வெளியான தகவலை அவர் திட்டவட்டமாக மறுக்கவில்லை. முன்னதாக JP Nadda முன்னிலையில் விஜயதாரணி இன்று பாஜகவில் இணைவார் என்று தகவல் வெளியாகியிருந்தது. இன்று பேசிய விஜயதாரணி, CONGRESS கட்சியில் உழைப்பவர்களுக்கு மரியாதை இல்லை. CONGRESS கட்சி சட்டமன்ற தலைவராக ராஜேஷ்குமார் எம்எல்ஏவை நியமனம் செய்யப்படும் போது எம்எல்ஏக்களிடம் அவர்கள் ஆலோசனை மேற்கொள்ளவில்லை. பாஜகவில் இணைவது குறித்து விரைவில் அறிவிப்பேன் என விஜயதாரணி எம்எல்ஏ பேட்டி கொடுத்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.